இது என்ன சோதனை இறைவா? ஒரு தவறு செய்யாத என்னுடைய அண்ணனுக்கா இந்த நிலைமை நேரிடுகிறது இறைவா? என்னுடைய அண்ணன் சிறிய எறும்புக்கு கூட துரோகம் செய்ய மாட்டாரு, அவருக்கா இந்த நிலைமை? அண்ணா, உங்களை பார்க்க முடியாதா அண்ணா? உங்களோட பேச முடியாதா அண்ணா? அண்ணா, நீங்கள் இப்போது எங்க இருக்கின்றாயோ, எப்படி இருக்கின்றாயோ, இனிமேல் நான் உங்களை பார்க்கவே முடியாதா அண்ணா? அண்ணா, பொன்னான வாழ்வு மண்ணாகி போமாம், துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா? அறிவு
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமாம், துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா? அண்ணா, அறிவு என்றாக உன்னை பார்க்க பண்பாடு இல்லாமல் உன் வாழ்வே பாழாகி போனதண்ணா.
பண்பாடு இல்லாமல் உன் வாழ்வு பாயாகி போனதனா?
பண்பாடு இல்லாமல் உன் வாழ்வே பாழாகி போனதண்ணா.
தேனான வாழ்வே திசை மாறி போச்சு, தேனான வாழ்வே திசை மாறி போச்சு, நிம்மதி இழந்தாச்சே உன் வாழ்வு தீராத பழியாச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போனா துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
பெண் என்று பாராமல் உன் மீது வீணான பழி சொல்வார்.
பெண்ணென்றும் பாராமல் என் மீது வீணான பழி சொல்லுவார்.
பெண் என்று பாராமல் என் மீது வீணான பழி சொல்வார்.
இந்த பஸ்ஸுக்கு போறியா? இந்த பஸ்ஸுக்கு? ஆ,
வீணான பாலாய் விரும்பாத பூவாய், வீணான பாலாய் விரும்பாத பூவாய், ஊராரும் அறிவாரோ என் வாழ்வை, ஊராரும் அறிவாரோ.
நான் நாளைக்கு காலையில் தான் வருவேன். டே வேலை இருக்குது, டே பார்த்துட்டு அப்படியே நைட்டு நடந்து நைட்டு அப்படியே நான் அடுத்த வண்டி போயிடுவேன். நேரம் போய் நேரம் நேரம் போயிட்டு போறியா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போனா துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
இங்கே எனக்கு ஒரு வேலை இருக்குது, இடம் ஒன்று பார்த்துக்குறோம்.
இந்த உலகம்
அது போயிட்டு போய் பேசிட்டு அது முடிச்சுட்டு வரணும்.
இறைவா,
அது
இதுதானா?
அண்ணா, நாடாள பிறந்த உனக்கு எந்த நிலைமை என்றால் என் நாட்டு மக்களுக்கு எந்த நிலைமையோ, பெண்ணாய் பிறந்த எனக்கு நிலைமையோ.
இந்த பக்கத்தில் இருக்குது. இந்த இது பக்கத்துல கொஞ்சம் தூரம் போனால், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்னு வச்சுக்க, மெயின் ரோட்லேயே இருக்குது. அதுவும் பேசிக்கலாம். சரி, அது பேசி அதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு.
இப்போதே தந்தை சந்தித்து அங்கு என்னதான் எனக்கு கேட்கலாம். வாடாரி போகலாம்.
அத்தமக ஒண்ணு நினைச்சே அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தமக உன்னை நினைச்சே அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். ஆசைகளை மறந்து போட்டேன். அடிக்கே உன்னை பார்த்ததுமே அகிலமே உன்னை கொஞ்சமே நாம் இல்லை
வார்த்தை ஒன்றும் இல்லை.
மனசுக்குள்ள மனசுக்குள்ள இருந்து ஒண்ணு மடமடன்னு வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடக்க போனேன். நீயும் இல்ல நேரத்தில நினைப்பு மாறி கண்ணால மனது கண்ணால பொல்லாத காதல் மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன். வாசலிலே இருப்பேன்.
தை மாசம் வீடு கட்டி
தயிர் பானை ஒளியாட்டோ தலைகீழா தொங்குது வேண்டா. தாலி ஒண்ணு வாங்கி வச்சு மாசம் வேண்டா. நான் உனக்கு காவலுக்கு நான் இருக்கேன். நீ நானும் சேர்ந்திருக்க
எந்த ராவு தவம் இருக்கோ.
ஆனாலும் காத்திருப்போம் உன்னிடமா மழையில நான் நினைச்சு பூமிக்கு கொள்ள கொடுத்து வெண்ணாதி புளியாட்டோ வெள்ளதையே மறந்து அது
என்னை நீ கால்
ஐயோ பாவம், எந்த ஒரு குற்றத்தையும் செய்யாத என் நாட்டு இளவரசனை என்னை கருப்பழிச்சிட்டான் ஒரு பொய்ய சொல்லி அவன் நடக்கிற அவனோட திருமணத்தையே தடுத்து நிறுத்திட்டேன். இந்த சந்தோஷமான செய்தியை சொல்ல என்னுடைய மாமா வருகை எதிர்பார்க்கணுமே. மாமா
செல்லம் ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே. ரோஜா அழகு ரோஜா,
ஓஹோ, அப்படியா?
ரோஜா அழகு ரோஜா, உன்னை கண்டாலே ஆனந்தமே. இந்த ராஜா மனம் யாவும் என் பொன்னே என் பொன்னாரமே. இனி அச்சம் உண்டாகும் ஆனந்தமே, அன்பாலே நாம் காணும் பேரின்பமே. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே. செல்லம், இப்போ தாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
மாமா, ஆமா ஆமா, எல்லாம் ஒழிஞ்சாங்க.
மொத்த பேருமே சுருட்டு முடிஞ்ச அளவுக்கு திட்டிட்டா உட்கார வச்சுக்கிறோமே, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துங்கிட்டோம்.
இவ்வளவுங்களே பாம்பு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டா.
இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆமா ஆமா, நீங்க தான் முதல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க.
ம், ஆமா.
என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
ஏன் செல்லம்?
மாமா மாமா, இந்த பாண்டியபுரத்துல இருக்கிற ஜக்கால் தரங்களை என்னை பார்த்து ஒரு மாதிரி கேவலமா பேசுறாளுங்க.
ம், எதுக்கு அழாத சொல்றீ? என்ன நடந்தது?
கொழாடியில தண்ணி பிடிக்க போக முடியல,
உன்னையார் கொலை ஒன்று போக சொன்னு போர் போட்டு வச்சுக்கிறேன்.
போர்ல மோட்டர்ல தண்ணி வரல.
ம், கோபால் சரியில்லை அப்போ. என்னடா பண்ற?
அங்க காயில் போயிட்டு இருக்கு, எல்லாமே போயிடுச்சு, அது வேஸ்ட்.
மொத்தமா பூச்சாக. ஐயோ.
கோழாடியில தண்ணி பிடிக்க போக முடியல, கடை வீட்டுக்கு போக முடியல, வெளியில வர முடியல, போக முடியல, வெளியில முதல்ல தலையை காட்ட முடியல.
ம்,
என்னை பார்த்த உடனே பேசுறாளுங்க.
அப்படியா பேசுறாங்க?
என்னை பார்த்த சீல பெண் மேற மாதிரி இருக்கு ஜக்கால் தெருங்களுக்கு.
எதுக்கு
இவங்க என்ன திரும்ப கேக்குறாங்க, இவளா பின்தொடர்ந்து மாமா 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 மாமான்னு போறா, அவன் மாமங்கிற தாலியை கட்டி வச்சிருக்கிறான்னா என்னத்தை கட்டி வச்சிருக்கிறான்ட்டு கும்பு குடி பேசுறாளுங்க.
போறா? நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுத்துட்டாங்களாப்பா. செல்லம் அழாத, நீ அழக்கூடாது. உன் கழுத்துல நான் தாலி கட்ட வேண்டும் என்பதற்காகவே வரும்போதே தேகாபுரத்தில் 50 சவரத்தில் தாலிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு தான் வந்துக்கிறேன்.
50 சவரமா? ஐயோ சரியாதான் போச்சு.
ஆமா, உன் கழுத்தில் நான் தாலி கட்ட வேண்டும் என்பதற்காகவே வரும்பொழுதே தேகாபுரத்தில் 50 சவரத்தில் தாலிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு தான் வந்துக்கிறேன்.
ஆ ஆ
போகும்போது ஒரு டிராக்டர் நின்னுங்கிற அம்மா, அவ முன்னாடியே கட்டி விட்டுடுறேன்.
ஆ ஆ
அது சைவத்துக்கு லடாக்கு படாக்கு லடாக்கு படாக்குன்னு ஆடி கிடக்கட்டும். அது மட்டும் கிடையாது, ஒரு வீட்டு விடாத, ஒரு தெரு விடாத, மொத்த பேர் கட்டி தட்டு எழுப்பி வெளியே கூப்பிட்டா கூப்பிட்டா என்ன பண்ணணும்?
ஆ விடமாட்டேன் விடமாட்டேன். ஆ ஆ இத பாத்தி 50 சவரத்துல தாலி, இங்க பாத்தி 50 சவரத்துல தாலி, இங்க பாத்தி 50 சவரத்துல தாலின்ட்டு அந்த அக்காள் மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி நான் 4 பேர் வரணும் வைக்கணும்.
பறக்கடிக்கணும். பேசுறவங்க அத்தனை பேர் மூக்கு மேல விரல வைக்கணும், வாய் மேல விரல வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மாமா, அந்த சனி நீங்கள் ஓய்ச்சதான் இந்த நாட்டுல நம்ம நிம்மதியாவே வாழ முடியும்.
அது மட்டும் கிடையாது, இன்னும் இருப்பவர்களை சந்திக்கிறேன், அவங்களையும் போட்டு தள்ளுறேன். பிறகு வந்து உங்க கழுத்துல தாலி கட்டுறேன். மொத்தம் நம்ம சௌகரியம் தான்.
ஏந்துன்னு ஏந்துன்னு உக்காரணும் உக்காரணும் எல்லாருமே.
உக்காரணும் உக்காரணும். புறப்பட்டு ஓடிவா, போகலாம்.
போலாமா? பா.
என்ன?